பாஸ்பரஸ் சத்துக்காக வந்து இயற்கை முறையில் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பழ கரைசல் தான் வந்து பண்ணுவோம். அதுக்காக நேற்றே நல்ல வாழைப்பழம் நல்லா பழமாக தான் இருந்துச்சு, நல்லா கனியிற ஸ்டேஜில் இருந்துச்சு. ஒரு 2 தார் எடுத்து ஃபுல்லாக வந்து இது பண்ணி வாழைப்பழம் எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இதில் வந்து வாழைப்பழம் இருக்குது. இதில் வந்து இந்த அளவுக்கு வந்து தண்ணி வச்சுருக்கோம் இப்போதைக்கு. அதுக்கப்புறம் போட்டுட்டு ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு. இந்த வாழைப்பழத்தை வந்து நல்லா வந்து நசுக்கி போடலாம். நம்ம வந்து நல்லா கனிஞ்ச பழம் தான். இதில் இப்படி போட்டு எல்லாத்தையும் எடுத்து நசுக்கி போட்டு அதுக்கப்புறம் வந்து நாட்டு சர்க்கரை, நம்ம நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக என்ன பண்ணலாம் அப்படின்னா நாட்டு சர்க்கரையாக இருந்தால் ஒரு 5 கிலோ நாட்டு சர்க்கரை, 2 கிலோ நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். நான் வந்து பனம்பழ கரைசல் ஆல்ரெடி பண்ணி வச்சிருக்கேமா, அதான் வந்து இன்னொரு பக்கெட், ஒரு பக்கெட் எடுத்துட்டு ஆல்ரெடி இது பண்ணி ஃபுல்லாக வந்து இதை போட்டு ஒரு 10 நாளைக்கு நல்லா இதில் இருக்கிற இது எல்லாம் எடுக்கிற வரைக்கும். ஏன்னா இதில் பொட்டாசு பாஸ்பரஸ் சத்து வந்து அதிகமாக இருக்குது. பொட்டாசுக்கு பதிலாக நம்ம வந்து ஹியூமிக் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். ஹியூமிக் அதாவது பொட்டாஷ் ஹியூமிக் யூஸ் பண்ணுறோம். அது இல்லாமல் சாம்பல் கூட நம்ம வச்சுருக்கோம். ஸோ சாம்பல் யூஸ் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் மீன் அமிலம், பஞ்சகாவியம் இதெல்லாம் வந்து நமக்கு வந்து ஏன்னா பஞ்சகாவியத்தில் வந்து நம்ம மாட்டுக்கோமியம் இது பண்ணுறதுனால அதில் வந்து யூரியா போடுற தலைச்சத்து வந்து அதில் கிடச்சிரும். பாஸ்பரஸுக்காக வந்து மனுஷத்துக்காக வந்து நம்ம வந்து வாழைப்பழ கரைசல் பண்ணுறோம். சாம்பல் சத்துக்காக வந்து நம்ம வந்து சாம்பலையும் அடுப்பு எரிச்ச சாம்பல் யூஸ் பண்ணுறோம். அதுக்கு பதிலாக வந்து பொட்டாஷ் ஹியூமிக்கே வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ இது மாதிரி இயற்கை முறையில் பண்ணும்போது நமக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ் கொடுத்து நம்ம பண்ணுற இதை விட நுண்ணுயிர் பெருக்கம் வந்து மண்ணில் ரொம்ப அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மண்ணுக்கும் எந்த கெடுதல் கிடையாது. நல்லா வந்து நன்மை செய்யக்கூடிய பூஞ்சைகள் அப்புறம் வந்து பாக்டீரியாக்கள் இது எல்லாமே வந்து மண்ணில் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இதே மாதிரி உங்களுக்கும் வந்து பாஸ்பரஸ் சத்துக்கு மட்டும் இல்லை, இன்னுமே வந்து ஏன்னா எருக்கு கரைசல் இதெல்லாம் வந்து என்னென்னா போரான் சத்துக்காக அதுக்கெல்லாம் கொடுக்குறோம். அதே மாதிரி ஒரு ஒரு தாவரத்தையும் வந்து அந்த சத்துக்கள் இருக்குது, அது என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறத வந்து அடுத்தடுத்து ஒரு ஒரு பயிர் நம்ம இந்த மாதிரி கரைசல் ரெடி பண்ணும்போதும் தொடர்ந்து நம்ம வந்து வீடியோ போடுறோம். மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.